சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் நினைவு தினம் நீலகிரி மாவட்டம் கூடலூர் விடுதலை சிறுத்தை கட்சி அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. கூடலூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகம் முன்பாக நீலகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் துரை புவனேஸ்வரன் தலைமையில் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அனுசரிக்கப்பட்டது. ஓவேலி பேரூராட்சி துணைத் தலைவர் க சகாதேவன், கூடலூர் நகர செயலாளர் பேத்துகில் மேகம், நகர துணை செயலாளர் மதுசூதனன், நகர துணை செயலாளர் நந்தகுமார், நெல்லியாளம் நகர துணை செயலாளர் ஸ்ரீகுமார், முகாம் பொறுப்பாளர்கள் மைக்கேல், குருபக்தி மாவட்ட மகளிர் அணி விடுதலை அமைப்பாளர் காஞ்சனா செல்வராஜ் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
பாசிச பயங்கரவாத சனாதன சங் பரிவார கும்பலுக்கு மிக பெரும் சிம்ம சொ சிம்ம சொப்பனமாக விளங்கும் நம் இந்திய அரசியலமைப்பினுடைய தந்தை, அவர் வகுத்தளித்திருக்கிற அரசியல் சாசனம் ஆகியவற்றை இந்திய ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு அதை நிராகரிக்கிற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதை நாம் எந்த விலை கொடுத்தேனும் தடுத்தாக வேண்டும். திருத்தம் என்பது அரசியலமைப்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் ஒட்டுமொத்தமாக பாரதிய சனதா என்கிற ஆர் எஸ் எஸ் கும்பலால் நம் அரசியலமைப்பு சட்டமே நிராகரிக்கப்படக்கூடிய இக்கட்டான சூழலில் இருக்கிறது. இவை அனைத்தையும் வேடிக்கை பாரோம் என்று இந்த நாளில் உறுதியேற்று புரட்சியாளர் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர்
புரட்சியாளர் அம்பேத்கர்
புகழ் வெல்க வெல்க வெல்கவே.
புகழ் வெல்க வெல்க வெல்கவே.